வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி பாடல். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும்படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. இந்த பாடலின் பொருள், செடி போல் அடர்ந்துள்ள கொடிய வினைகளை போக்கி அருள்கின்ற திருமாலே, பெரியோனே, திருவேங்கடவனே, உன் கோயில் வாசலிலே உன்னை வணங்க வரும் அடியார்களும் தேவர்களும் அரம்பை முதலான தேவ மாதர்களும் கிடந்தும் நடந்தும் செல்லும்படியாக கிடந்து உன் பவளம் போன்ற வாயை காண்பேனாக என்கிறார். பெருமாளின் பெருமை பாடும் குலசேகர ஆழ்வார்.